ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஈவினிங் ரொட்டீன் vlog மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து சமையல் செஞ்சுட்டு இருக்கிற டைம் வந்து 6 மணி. எங்கள் அம்மா வந்து அந்த ஃபார்ம் கொடுக்கறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க. இப்போ நானும் சுகாஸ் ஆராதனா 3 பேர் தான் இருக்கிறோம். இப்போ காலையில் செஞ்ச சமையல் இருந்தால் வந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து இல்லை, இருந்துச்சு, வெறும் சாப்பாடு மட்டும் இருந்துச்சு. காலையில் வந்து பீர்க்கங்காய் பொரியல் செஞ்சு அதெல்லாம் தீந்துருச்சு. அதனால் சரி சமையல் வேலையும் செய்யணும். அண்ணா வந்து மாலை போட்டிருக்கறனால நம்மளும் வீடெல்லாம் வலிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதனால் கோபி போயிட்டு வந்துட்டு வந்தோடனே ஈவினிங் வந்து பெட்ஷீட்டெல்லாம் துவைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். 2 டைம் மிஷினில் போட்டு அலாசி வச்சுட்டேன். இப்போ 3வது டைம் போட்டிருக்கிறேன். யூனிஃபார்ம் எல்லாம் சேர்ந்து போட்டாச்சு. அப்படியே துணியும் போட்டுவிட்டு சைட் பை சைடு அப்படியே சமையலும் செய்கிறேன். இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருங்க, தட்டைப்பயிறு. தட்டைப்பயிறு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தட்டைப்பயிறு சாப்பாடு தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. சாப்பாடும் சீக்கிரமாக செய்யணும். இன்னும் தண்ணி காய வச்சு குளிக்க வைக்கணும். ஆடு மாடெல்லாம் அங்கங்கே கட்டி வச்சுருக்காங்க. அதை பிடிச்சி வந்து வீட்டுக்கு கட்டி தண்ணி வச்சு அதை பராமரிக்கணும். லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கழுவி போடணும். எத்தனை வேலைக்குன்னு பாருங்க இன்னைக்கு. இப்போ 6 மணி 7 மணிக்குள்ளே கடகடகடன்னு முடிக்கணும், இல்லை இருட்டாயிரும். இப்போ வந்து இதை அரிசி மட்டும் போட்டுடலாம். சரி தாளிச்சு விட்டு அரிசி போட்டோம்னா விசில் வந்துடும். போய் தண்ணி காய வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டு அப்படியே துணி மலாசிட்டோம்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தண்ணி காஞ்சதுக்கப்புறம் போய் ஆடு மாடெல்லாம் பிடிச்சி வந்து கட்டிட்டு அப்புறம் குளிக்க வைக்கணும். ஏன்னா இருட்டாயிரும்ல ஆடு மாடு. இப்போவே இருட்டாயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஈவினிங் ரொட்டீன் பார்த்துங்க. வேலையே இல்லாத மாதிரி இருக்கு, ஆனால் பயங்கர வேலை வரும் நம்மளுக்கு ஒரே டைமில். இப்போ எங்கள் அம்மா இருந்தால் ஆடு மாடாவது பிடிச்சி கட்டியிருப்பாங்க, அதுவும் நானே செய்ய வேண்டியதாக இருக்குது. சரி இப்போ சமையல் வேலையை பண்ணிட்டு இருக்கிறேன். வந்து பெட்ஷீட்டுங்க பாருங்க, அலாசி காய போட்டேன், தலகாணி வர எல்லாமே. இப்போ மறுபடியும் ஒரு மிஷின் போட்டிருக்கிறேன். அங்கே வெளியில் வந்து துவைச்சி அலாசி வச்சுருக்கிற சேரில் அதை காய போடணும். இதை வந்து அலாசி காய போடணும். ஆட்டுக்குட்டி பாருங்க, ஆட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வீடியோ எடுக்கும்போது எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே சுகாஸ் அவர்கள் வந்து நான் போய் ஆட்டை அவுத்து விடுறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. குழந்தைங்கள போக சொல்கிறதுக்கும் பயமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, புதர் மாதிரி இருக்குது. ஏதாவது பூச்சி புழு இருந்தால் கூட தெரியாது. சுகாஸ் அங்கே அவுத்துட்டு இருக்குது பாருங்க. சுகாஸ் குல்ட்டி தலை மட்டும் தெரியுது. 2 பேர் வந்துட்டாங்க முன்னாடி, வெயிட்டிங். கதவை திறந்து விடலையா அவங்க பாருங்க. நான் வந்து அப்படியே தண்ணி காய வச்சுட்டுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தக்காளி வதங்கினோடனே தட்டைப்பயிறு அரிசியெல்லாம் போட்டு உப்பு செக் பண்ணிட்டு அதை விசில் வச்சு விட்டுட்டு தண்ணி காயட்டும். அதுக்குள்ளே ஆடு மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இந்த வேலைகளை மட்டும் டக்குன்னு செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் துணி அலசுறது கூட அலசிக்கலாம். வரீங்களா உள்ளே? வாங்க வாங்க.
3 பேரும் கிளம்புங்க. கருப்பா கம்முனு. மாடு எப்படி நீ பிடிச்சிட்டு வருவ? அங்கே பச்சையாத்தான் கோயில்கிட்ட இருக்குதாம்மா, பார்த்து போயிட்டு வா. பாருங்க, சொன்னால் கேட்குறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக நான் விட மாட்டேன். ஏதாவது ஒரு டைமில் தான் வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா போய் பிடிச்சிட்டு வா சாமின்னு சொல்லுவேன். அதுவே தப்பு தான். புதர் மாதிரி இருக்குது. முன்னாடியே எங்கள் அம்மா கட்டி வச்சுருக்குறாங்க, அதனால் பிடிச்சிட்டு வர சொல்லிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தூரமாக போகிற மாதிரி இருந்தால் போகவே சொல்ல மாட்டேன். இந்த கோவில்கிட்டயே இங்கே கட்டி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா வேலை செஞ்சுட்டு நான் போய் பிடிச்சிட்டு வர முடியாதுன்ட்டு எங்கள் அம்மா வேலை இருந்துச்சுன்னா முன்னாடியே கட்டிடுவாங்க. எங்கள் அம்மா இருக்கிற மாதிரி இருந்தால் தான் உள்ளே தள்ளி கட்டுவாங்க. தண்ணி காய் சரி நான் பிடிச்சி கட்டுறேன். கட்டிட்டு தண்ணி வைக்கணும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தட்டைப்பயிர் சாப்பாடுக்கு வந்து தாளித்து விட்டு தக்காளியெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிட்டு பத்தலை கொஞ்சமாக போட்டேன். மஞ்சள் தூள் மட்டும் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. இப்போ வந்து அரிசி போட்டாச்சு. கொதிச்சோடனே நம்ம மூடி வச்சிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிரும். பாருங்க, ஆடு மாடெல்லாம் வந்து கட்டியாச்சு. கட்டி தண்ணியும் வச்சாச்சு. இந்த ஆடு மட்டும் அங்கே ஏன் அங்கே கட்டிக்கிறேன்னா அங்கே ரொம்ப ஈரமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், படுக்கிறதுக்கு இடமில்லை. இந்த ரெண்டு ஆடு கூட பரவாயில்ல, ரொம்ப சொத சொதன்னு இருந்துச்சு. அங்கே கட்டி வச்சிட்டாங்க. அங்கே பாருங்க எப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்டா நம்மளை மட்டும் இங்கே கொண்டு வந்து வச்சான்ட்டு படுக்கவே இல்லை. அங்கேயே இருந்தால் நேரம் டயர்டாகி படுத்துருக்கும், படுக்கவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா குளிச்சாச்சு குழந்தைங்களாம். சுகாஸ் வந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கழுவி வச்சாச்சு. காட்டிட்டு சுகாஸ் ஆராதனை காட்டாது, ட்ரெஸ்ஸே ஓடல. அப்புறம் ஆடெல்லாம் கட்டியாச்சா. இப்போ வந்து சாப்பிட்ற கொண்டோம், பசிக்குதுன்னு சொன்னாங்க, அதனால சாப்பிட்றோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இங்கே பாருங்க தட்டைப்பயிர் சாப்பாடு. கொஞ்சம் தண்ணி அதிகமாக போன மாதிரி இருக்குது. அதாவது கொலையில கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. நான் எப்பவுமே பளபளன்னு செய்வேன், ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். விற்காதுன்னு வைங்க, இல்லைன்னா விற்கிக்கு. இன்னுமே எங்கள் அம்மா வரல. இப்போ 7 மணி ஆயிடுச்சு கரெக்டாக. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருக்குது எங்களுக்கு. இன்னைக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியிலையும் போயிட்டு வந்தேன்னா கொரியரும் போட்டு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிட்டு ஒரே வேலை செய்யும் ரொம்ப டயர்டாக இருக்குது பயங்கரமாக இன்னைக்கு. எப்பவும் விட இன்னைக்கு அதிகமாக இருக்குது. எப்படியும் சுகாஸ் ஆடு மாடெல்லாம் முடிச்சுட்டனால பரவாயில்ல. தண்ணி நான் அடுப்பத்தை வச்சுட்டு அவங்களே காய வச்சதுனால பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் வேலை குறைஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். மீதி வேலையெல்லாம் காலையில தான். இனிமேல் எந்த வேலையும் இதுக்கு மேலே செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டயர்டு. ஓகே வாங்க சாப்பிட்லாம். இந்த விளாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அம்மா இன்னும் வரல, இனிமேல் தான் வருவாங்க. ஸ்கூட்டியில் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க மணிகரமாக, அப்புறம் கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க.
அம்மாவோட வண்டி வந்து ரெடி பண்ணுறதுக்கு இப்போ தான் இன்னைக்கு தான் வந்து ஒர்க் ஷாப்பில் விட்டுருக்குறோம். ரெடியாகி வந்ததுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. பார்த்து சேஃபாக போக சொல்லியிருந்தீங்க நிறைய பேர், ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்களும் பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. ரொம்ப அதிவேகத்தில் போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் ரோட்டில் நிற்கிறதுக்கு கூட பயமாக இருக்குது. இன்றைக்கி உண்மையாலுமே அப்படி தான் இருந்துச்சு எனக்கு. ரோட்டில் போகிறனாவே நடுக்கமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சேஃபாக ட்ரைவ் பண்ணிக்கோங்க. கடவுள் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் துணை இருக்கும். ஓகே, அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய். இந்த மேடம் இங்கே கட்டி வச்சோன்னே படுக்கவே மாட்டேங்கிறாங்க. வாயை பாருங்க. ஆ ஆ ஆ அதை கொட்டாய் விடுற மாதிரி ஓட்டிட்டு இருக்குது. எதுக்கு அப்படி பண்ணுதுன்னு தெரியலையே பாவா. வாய் வலிக்குது என்னமோ. இந்த குட்டி பாருங்க அழகா படுத்துட்டு இருக்குது எப்படி. அங்கே பாருங்க கண்ணுக்குட்டி மேலே.
ஜாலியா வருது.
எதுக்கு அப்படி பண்ணுது? அது ஏதாவது ஒரு டைம் அப்படி தான் பண்ணிட்டு இருக்குது.
கொட்டாய் விடுமோ? வாய்க்குள்ள கீழே.
இவங்க பாரு மேடம் அழகா இருக்கிறாங்க. நாங்கள் சாப்பிட்டே முடிச்சிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் ஊற்றி சாப்பிட்டாச்சு. ஆனால் இன்னும் எங்கள் அம்மா வந்து வரல. வந்தால் கேட்டை பூட்டிடலான்னு பார்த்தா இன்னும் காணோம். போய் படுத்தா எனக்கு டயர்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வேற காய வச்சுருந்தேன் எங்கள் அம்மாவுக்கு. கம்முனிரு முட்டிடுவா தெரியாதா?
என்னம்மா வாய்க்குள்ள
அதை அசை போட்டுக்குது. கம்முனு நீ ஃபஸ்ட்.
கொட்டாய் விட்டுதான் போடுமா?
ஆ
என்ன இப்படிதான் போட?
அதனோட இயல்பு அதை எப்படியோ போட்டு உனக்கு என்ன அமைதியாக இருவ.
வாய்க்குள்ள இருந்து ஒண்ணு உருண்டை.
ஒரு விண்மீனை கூட காணுங்க பாருங்க. மழை வர மாதிரி இருட்டி இருக்குது. எப்படி கரு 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 கருன்னு அப்படியே.
ஒண்ணுமே தெரியல.
ம்
தெரியுதுமா, இன்னும் நல்லா
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் என்னால் உலாத்த முடியாது. அது வீடியோவில் கூட தெரில, அவ்வளோ லேசாக துளியும் இருக்குது.
எப்படி வருது?
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம்.
இப்படிதான் வந்தது.
பாய், குட் நைட்.
எனக்கு கட்டி விடுது. நைட்.